ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லாருக்கும். ராசி பலன்கள் பார்க்கும் பகுதியில் புரட்டாதி மாதத்துக்குரிய மிதுன ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதுமே இளமை தோற்றத்தோடு இருக்கக்கூடியவர், சமயோகித புத்தியுடையவர், இரட்டைத்தன்மையில் பேசக்கூடியவர். மிதுன ராசிக்குரிய அதிபதி புதன் நாலாம் வீட்டிலே உச்சம் பெற்று இருந்தாலும் அஸ்தங்கமாகி கேதுவோடு இணைந்திருப்பதால் ஒரு டாக்குமெண்ட் பதிவு பண்ணுதல், செக்கில் கையெழுத்து போடுதல், காலி மனைகளில் பத்திரப்பதிவு செய்தல், கான்ட்ராக்ட் சம்பந்தமான ஒப்பந்தம் போடுதல், இது போன்ற வேலைகளில் வழக்குகள் தடைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதே மிதுனத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பதால் கொஞ்சம் வேகம் கோபம் வரும், பொறுமையாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதால் நீண்ட நாள் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் விலக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக சனி பகவான் ஒம்போதிலே வக்கரம் பெற்றிருப்பதால் தந்தைக்கு உடல் ரீதியான சிறு தொந்தரவுகளை கொடுத்து பின்பு சரியாகும். பத்திலே ராகு இருப்பதால் தொழிலில் பேராசை இல்லாமல் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க தொழிலை அந்தபடியே நடத்தி கொண்டு வரும்பொழுது அதிலிருந்து பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.